வாங்க வணக்கம். இன்றைக்கி ஒன் pot rasam சாதம், அது குயிக்காகவும் டேஸ்டியாகவும் ரெண்டே ஸ்டெப்பில் எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். அதுக்கு வந்து ஒரு அழாக்கு சாப்பாட்டு பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன், இந்த ஸ்பூனால் 3 ஸ்பூன் துவரம் பருப்பை எடுத்து சேர்த்து நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு தண்ணி விட்டு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு 3 காஞ்ச மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக தனியா, இப்போ வந்து ஒரு 4 பல் பூண்டு, சீரகம் வந்து இப்போ போட்டு அரைக்க தேவையில்ல, அதுவும் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 6 பல் பூண்டை போட்டு ஒரு தடவை அரைச்சி எடுத்துடுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடுங்க. புளி ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை ஊற விட்டுடுங்க. இப்போ இந்த அரைச்சி எடுத்துட்டு அதில் வந்து 2 தக்காளி அரிஞ்சு வச்சுடுங்க. அதுலேருந்து ஒரு தக்காளியை அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் பெருங்காய பொடி, ஒரு இனுக்கு கறிவேப்பிலை, அந்த அளவே கொத்தமல்லி. இப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிற சீரகத்தையும் சேர்த்து அரைச்சிடுங்க. தண்ணியெலாம் விட தேவையில்ல, இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியே அதில் போதும். அரைச்சி எடுத்துடுங்க. இப்போ வந்து ஒரு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு 1/4 டீஸ்பூன், ஒரு காஞ்ச மிளகாவை கட் பண்ணி அதில் சேர்த்துடுங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் 3 பல் பூண்டை தோலை எடுத்துட்டு நல்லா தட்டி கறிவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நல்லா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும், ஒரு கடுகு காஞ்சி போயிடும். அதனால் சிம்மில் வச்சுக்கிட்டு செய்யுங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற அந்த ரசப்பொடியை இதில் சேர்த்து கொஞ்சமாக அந்த மிக்சியை மட்டும் கழுவி அந்த தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இதில் இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி, ஒரு தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு இதை சேர்த்துக்கிட்டு புளி கரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு பிடிக்குமோ அந்த புளி தண்ணியும் அதில் சேர்த்துக்கிட்டு 5 டம்ளர் தண்ணி. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி அரை டம்ளர் அளவுக்கு இருக்கும். மிக்சியை கழுவி சேர்த்தது ஒரு அரை டம்ளர் இருக்கும். மொத்தம் 5 டம்ளர் தண்ணி, 5.5 டம்ளர் தண்ணி அதோடு சேர்த்து 5 டம்ளர் தண்ணி நீங்கள் இப்போ சேர்த்தா போதும். ஏன்னா புளி தண்ணியும் மிக்சி கழுவுன தண்ணியும் ஒரு அரை டம்ளர் இருக்கும். அதனால் 5 டம்ளர் தண்ணியை சேர்த்துட்டு குக்கரை மூடி ஒரு நிமிஷம் விடுங்க. கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ அரிசியை நீங்கள் கழுவி வச்சுருக்கீங்க இல்லையா, அதை சேர்த்துடுங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடுங்க. இப்போ ஒரு 2 விசில் விட்டால் போதும். சிம்மில் 2 விசில் விட்டு எடுத்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக நல்ல ஒரு மிளகு தூள் மணத்தோட அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இந்த ஒன் pot rasam சாதம் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க உங்கள் வீட்டில். இதை மாதிரி செய்து பாருங்கள் ஒரு தடவை, அவ்வளோ ஒரு சூப்பராக. இதில் வந்து 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. நல்லா தலை தலைன்னு இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு சூடல. இது ஆறுனா கூட இந்த தலை தளப்பு குறையவே இல்லை, அப்படியே இருக்குதுங்க. இப்போ வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி பொடியை தூவிக்கிட்டு அதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயில் கடுகு, கறிவேப்பிலை, காஞ்ச மிளகாய் 1 கிள்ளி சேர்த்துக்குங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்ததுனால நான் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் தாளித்து அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டிங்கன்னா 2 ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் பசங்களுக்கு கட்டி கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செய்து பார்த்து எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.